என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
விருதுநகர் மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளர் ராஜா ஏற்பாட்டில் மாவட்ட செயலாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இதில் மாநில துணைத் தலைவர் வன்னியரசு கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், நாம் தமிழர் சீமான் எடுக்கக்கூடிய அரசியல் தமிழர்களுக்கு எதிரானது என்றும் தமிழ்நாட்டு இளைஞர்கள் விஜயிடமும் சீமானிடமும் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
ஒற்றை இந்தியாவாக, அது இந்து ராஷ்டிரமாக, ஒற்றை நாடாக, அது இந்தி நாடாக மாற்ற முயற்சி செய்கிறார்கள். இந்து தேசியத்தை கட்டமைக்க முனைகிறார்கள். அவருடைய இலக்கு என்பது இந்து ராஷ்டிரம், இந்து தேசியம்தான். அதை மடைமாற்றம் செய்வது, அதை உடைப்பது என்பதுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய அரசியலமைப்பு சட்டம். அந்த சட்டத்தின் அடிப்படையில் பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுக்கின்ற இந்த அரசியலுக்கு எதிராக தமிழ்நாட்டு மக்கள், மற்ற அரசியல் கட்சிகள் ஒன்றிணைய வேண்டிய தேவை இருக்கின்றது. இன்றைக்கு வருகின்ற 2026 தேர்தல் என்பது பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுக்கின்ற அந்த இந்து ராஷ்டிர அரசியல் தான். அந்த அரசியலை முன்னெடுக்கின்ற எல்லா கட்சிகளுமே இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்க துணிவின்றி அவர்களோடு சமரசமாகிறார்கள். நடிகர் விஜய் அவர்களாக இருக்கட்டும் அல்லது நாம் தமிழர் கட்சியினுடைய சீமானா இருக்கட்டும், இந்த இருவருமே இந்து ராஷ்டிர கனவை நனவாக்கக்கூடிய, சனாதன கனவை நனவாக்கக்கூடிய அவருடைய ஒட்டுக்குழுக்களாக இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அவர்கள் இந்தியை திணித்துக் கொண்டிருக்கிறார்கள். மும்மொழி கொள்கையை, அதாவது தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றால் தான் 2152 கோடி ரூபாய் நாங்கள் தருவோம் என்று தர்மேந்திர பிரதான் வெளிப்படையாக அறிவிக்கிறார்கள். இது குறித்து யாரும் கண்டிக்கவில்லை. ஆனால் திராவிட அரசியலுக்கு எதிராக அதை மடமாற்ற முயற்சி செய்கிறார்கள். முழுக்க முழுக்க நாம் தமிழர் சீமான் முன்னெடுக்கிற அரசியல் என்பது தமிழ் தேசிய அரசியலுக்கு எதிரானது, தமிழ் தேசிய அரசியலுக்கு துரோகம் செய்யக்கூடியது. இன்றைக்கு தமிழர்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய ஒரு கட்சியாக இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி RSS ஒரு கிளை அமைப்பாக மாறி இருக்கிறது. தமிழ்நாட்டு இளைஞர்கள் விஜயிடமும் சீமானிடமும் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. பாஜக அதிமுக கூட்டணி என்பது இன்றைக்கு மக்களை ஏமாற்றுகின்ற, மக்களுக்கு எதிரான, தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான ஒரு கூட்டணியாக மாறி இருக்கின்றது. இன்றைக்கு 2026 தேர்தலுக்கான போட்டியே டெல்லிக்கும் தமிழ்நாட்டுக்கும் தான். டெல்லி இன்றைக்கு தமிழ்நாட்டை ஆட்கொள்ள முயற்சி செய்கின்றது. தமிழ்நாடு அதிலிருந்து தனித்தீவாக இருக்கின்றது. எப்போதும் தமிழ்நாடு என்பது சுயமரியாதை உள்ள ஒரு நாடு, மாநிலம், சமூக நீதி உள்ள மாநிலம், இன்னும் கூடுதலாக மதச்சார்பற்ற ஒரு மாநிலம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை நோக்கி விடுதலை சிறுத்தைகள் 2026 தேர்தலில் நாங்களே மையம் என்பதை தீர்மானிப்போம்.
பாட்டாளி மக்கள் கட்சி வந்து உங்க விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சிக்கு போயிட்டு வர்றதா சொல்லி தகவல் வெளியாகிருக்கு. சம்பந்தமா உங்களுடைய கருத்து?
அதாவது வந்து அன்புமணி அவர்கள் தலைமையில வந்து ஒரு அணி வந்து அதிமுக போய் சங்கமமாயிருக்கு. மீதி ஒரு அணி அல்லது மருத்துவர் ராமதாஸ் அவருடைய அணி வந்து அவர்கள் எங்கே என்பது இன்னும் அவர்கள் முடிவு செய்யவில்லை. மருத்துவர் ராமதாஸ் அவர்களும் இது குறித்து பேசுவதில்லை. எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தொல்காப்பியன் thirumavalavan அவர்கள் பேசும் பொழுது ரெண்டு அணிக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்பாவுடைய அணிக்குமோ இல்லை மகனுடைய அணிக்குமோ பெரிய வித்தியாசம் இல்லை. கோட்பாட்டு அடிப்படையில் இருவருமே ஒரே கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டவர்கள் தான். அது சனாதன கோட்பாடு தான். அது சோசியல் என்ஜினியரிங் என்று சொல்லக்கூடிய தலித்து வெறுப்பை பரப்புகின்ற கோட்பாடு தான். பாரதியார் சொல்றது போல அங்கொன்றில் அதாவது நெருப்புல வந்து சின்னது ஒன்று பெரியது ஒன்று இல்லை என்று சொல்லியிருக்கிறது. அதுபோலதான் இதுல வந்து இந்த விஷ குடுவையில் இதுல வந்து வெளியில ஒண்ணு போயிருக்கு, உள்ள ஒண்ணு போயிருக்கு, இதுல ரெண்டு எதுல எது நல்லது அப்படின்னு சொல்லி கேட்கறது போல இருக்கு. விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தளவு வெளிப்படையாக எங்களுடைய தலைவர் கடந்த 14 ஆண்டுகளுக்கு முன்பு என்ன சொன்னாரோ, சாதியவாத பாட்டாளி மக்கள் கட்சியோடும் மதவாத பாஜகவோடும் விடுதலை சிறுத்தைகள் எப்போதும் ஒட்டுறவு இல்லை, கூட்டணி இல்லை என்பதை தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அந்த முடிவில் தான் விடுதலை சிறுத்தைகள் கீழ்மட்டத்திலிருந்து எல்லோருமே இருக்கிறோம்.
ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்றத இப்ப எம்பி மாணிக்கத்தார் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்காரு. இது நம்ம எப்படி
இல்லை, இந்த ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்கின்ற முழக்கத்தை எழுப்பியது விடுதலை சிறுத்தைகள். எல்லாருக்குமே நாங்கள் தான் கற்றுக் கொடுக்குறோம். அவங்க வந்து காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு அவர்கள் வந்து பேசுகிறார்கள். அவர்கள் பேசுவது வந்து திமுகவோடு அவர்கள் வந்து அதை முன்னெடுக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் மிகுந்த தெளிவோடு இருக்கின்றோம். நாங்கள் இந்த தேர்தலில் இரட்டை இலக்கு எண்ணிக்கை தான் எங்களுக்கு முக்கியம் என்று இந்த தேர்தலில் நாங்கள் இருக்கிறோம். ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்பது அடுத்த கட்டமாக.
முதல்ல வந்து கூடுதல் எண்ணிக்கை நீங்க வாங்கினாதான் வந்து அதை பற்றியே பேச முடியும். இன்றைக்கு எங்களுக்கு இருக்கின்ற சவால், எங்களுக்கு இருக்கின்ற இலக்கு என்பது பாஜகவை வீழ்த்துவது, RSSஐ வீழ்த்துவது. இன்றைக்கு திருப்பரங்குன்றம் பிரச்சனையை வச்சு இந்த மக்களிடையே வந்து மத வெறுப்பை, மத துவேஷத்தை பரப்பி கொண்டிருக்கிறது பாஜக கும்பல். ஆகவே பாஜகவை வீழ்த்துவது என்கின்ற ஒற்றை இலக்கு தான் விடுதலை சிறுத்தைகளுடைய இலக்கு. அதை நோக்கி நாங்கள் நகர்கின்றோம். இன்றைக்கு திராவிட மாடல் அரசு என்பது தமிழ்நாட்டில் தொடர வேண்டும், 2026 தொடர வேண்டும். அதுதான் தமிழ்நாட்டை பாதுகாக்கக்கூடியது, மாநில உரிமையை பாதுகாக்கக்கூடியது, இன்னும் கூடுதலாக மதச்சார்பற்ற ஒரு அரசாக இருக்கக்கூடியது இந்த திராவிட மாடல் அரசு. பாஜகவினுடைய இலக்கு என்பது திராவிட மாடல் அரசை அல்லது திராவிட இயக்கத்தை அழித்தொழிப்பதுதான். திராவிட கழகங்கள் அல்லாத தமிழ்நாடு, காங்கிரஸ் அல்லாத இந்தியா, இதுதான் அவருடைய முழக்கம். அதை ஒருபொழுதும் விடுதலை சிறுத்தைகள் ஆதரிப்பதில்லை. தமிழ்நாடு என்பது ஒரு சுதந்திரமான மிக தீவிரமான மதச்சார்பற்ற ஒரு நாடாகத்தான் இருக்கும் என்பது எந்த மாற்று கருத்தும் இல்லை.
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் பகுதியில் உள்ள புக்கதுரை கிராமத்தில் சமத்துவ பொங்கல் விழா விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் எழிலரசு தலைமையில் நடைபெற்றது. இதில் அப்பகுதியைச் சேர்ந்த ஆண்களும் பெண்களும் புடவைகள், வேட்டி, நாள்காட்டி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்நிலையில் சிறுமையல்லூர் தயாளன், வினோத், சரவணன், பாலமுருகன், ஹரிதாஸ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தஞ்சாவூர் மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் விடுதலை வேந்தன் தலைமையில் புதிய பொறுப்பாளர்கள் திருவையாறு பேருந்து நிலையத்தில் உள்ள தந்தை பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் பாபநாசம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் நதியா மேனாள், மண்டல செயலாளர் விவேகானந்தன், முன்னாள் மாவட்ட செயலாளர் தமிழன், திருவையாறு நகர செயலாளர் ஜெயம் கார்த்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பணி முடிப்போம், பணி முடிப்போம், அரசியல் களத்திலே வென்றெடுப்போம், வென்றெடுப்போம், ஜனநாயகத்தை வென்றெடுப்போம். எழுச்சி தமிழர் தலைவர் thirumavalavan, எழுச்சி தமிழர் தலைவர் thirumavalavan, புரட்சியாளர் அம்பேத்கரின் புகழ், புரட்சியாளர் அம்பேத்கரின் புகழ்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கடலூர் மாவட்டம் புவனகிரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேத்தியாத்தோப்பு அருகே உள்ள ஆதனூர் கிராமத்தில் சமத்துவ பொங்கல் வைத்து கொண்டாடப்பட்டது. இதில் இளம் சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட செயலாளர் தீபா மகாலிங்கம், மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் ஷீலா ராணி, கொளஞ்சிமணி விடுதலை சிறுத்தைகள் தொண்டரணி ஒன்றிய செயலாளர் ஆ காமராஜ், முகாம் செயலாளர் மனோகர், முகாம் அமைப்பாளர் கோவிந்த்ராஜ், முகாம் பொருளாளர் பால்ராஜ், விநாயகமூர்த்தி, பாண்டியன், கோவிந்தசாமி, விக்னேஷ், பரமசிவம், தமிழ்வாணன், செந்தமிழ் நிலவன், செந்தமிழ்ச்செல்வன், தினகரன், பூந்தமிழ் செல்வன், மகாலிங்கம், குரு தினேஷ், கதிரவன், ராஜதுரை, முத்துச்சுடர், செல்வராஜ், பிரேம்குமார், சிவனேசன், தமிழ் முரசு, சிவரஞ்சித், தமிழ் நிலவன், கோவிந்தன், கோபிநாத், அன்புச்செல்வன், சூரிய பிரகாஷ், பாலகணேசன், பாலசுப்ரமணியன், பாலசண்முகம், ராஜீவ்காந்தி, ஜெயராஜ், சத்தியமுருகன், ஆகாஷ், வினோத் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் கம்மாபுரம் தெற்கு ஒன்றியம் தர்மநல்லூர் கிராமத்தில் உள்ள அம்மன் கோவில் திடலில் புவனகிரி சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ்மொழி தலைமையில் சமத்துவ பொங்கல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஒன்றிய அமைப்பாளர் சிறுத்தை ஜீவா, மாவட்ட பொருளாளர் ஓவியர் ஜெயராமன், செய்தி தொடர்பாளர் குரு, மாவட்ட துணைச் செயலாளர் ஜான் அற்புதராஜ், வீரமணி, வடக்கு ஒன்றிய செயலாளர் ஜோதிபாஸ், தர்மநல்லூர் ராதா, வீரசண்முகம், கந்தவேல், திருமலை ஒன்றிய துணை செயலாளர் ராஜ், வழக்கறிஞர் சரவணன், செந்தில், துரை, அசோகன், சுந்தர், ஒன்றிய கவுன்சிலர் சாரதி, கொடி சுந்தரம், ஒன்றிய துணை அமைப்பாளர் சந்திரசேகர், ராம்வளவன், விருதை வெங்கட், சுரேந்தர், பழனி, வினோத் பாபு, ரஞ்சித், வழக்கறிஞர் அன்பு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இந்த கிராமத்தை சார்ந்த தாய்மார்களே, பெரியவர்களே, 2026ஆம் ஆண்டுக்கான பொங்கல் விழா இன்று இந்த கிராமத்திலே புவனகிரி சட்டமன்ற தொகுதி மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் கிராம மக்களோடு கொண்டாடுகின்றோம். ஆண்டுதோறும் மகத்தான மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையில் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெறும். அதனை ஒட்டி நாடு முழுக்க இருக்கிற சிறுத்தைகள் பொங்கல் விழாவை கொண்டாடுவார்கள். இன்று அதன் அடிப்படையிலே இன்று கம்மாபுரம் வடக்கு ஒன்றியம், புவனகிரி சட்டமன்ற தொகுதி கம்மாபுரம் வடக்கு ஒன்றியத்தில் இந்த ஒன்றிய முன்னணி பொறுப்பாளர் தம்பி ஜீவா, மகளிர் அணி பொறுப்பாளர் அருமை சகோதரி மணிவாசகம் பாக்கியா ஆகியோரின் முன்முயற்சியில் குறுகிய நேரத்திலே இந்த சிறப்பான பொங்கல் விழாவை ஏற்பாடு செய்த அந்த இருவருக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பொங்கல் விழாவில் நமது கட்சியின் மாவட்ட பொருளாளர் மரியாதைக்குரிய ஓவியர் ஜெயராமன் அவர்களும், மாவட்ட செய்தி தொடர்பாளர் அன்பு சகோதரர் குரு அவர்களும், மாவட்ட துணை செயலாளர் அன்பு சகோதரர் ஜான் அற்புதராஜ் அவர்களும், இந்த வடக்கு ஒன்றிய செயலாளர் அண்ணன் அருமை அண்ணன் ஜோதிபாஸ் அவர்களும், அவரோடு அவருடைய துணை பொறுப்பாளர்கள் வீர சண்முகம், கந்தவேல், திருமலை ஆகியோரும், இந்த நிகழ்ச்சியை ஜீவா பாக்கியா அவர்களோடு இருந்து களமாடிய அன்பு தம்பி வழக்கறிஞர் சரவணன் அவர்களும், அன்பு தம்பி கம்மாபுரம் ராஜ் அவர்களும், திருமுட்டம் வடக்கு ஒன்றியத்தை சார்ந்த செந்தில், துரை, அசோகன், சுந்தர், அதே போன்ற கீழப்பாளையம் ஒன்றியத்தை சார்ந்த அன்பு சகோதரர் ஒன்றிய செயலாளர், ஒன்றிய கவுன்சிலர் சாரதி அவர்களுக்கும், தர்மநல்லூர் நன்றி உரை இந்த நிகழ்ச்சியில் நன்றி உரையாற்றிய ராம் வளவன் அவர்களுக்கும், ஓவியர் வெங்கட் அவர்களுக்கும், கோடி சுந்தரம், சந்திரசேகர், அதே போன்ற புவனகிரி மேற்கு ஒன்றியத்தை சார்ந்த முன்னணி பொறுப்பாளர்கள் தம்பி விநாயகம், தம்பி
வினோத்,
வினோத் பாபு, மிராலூர் பழனி, வத்தராங்கத்து கோபி,
பழனி, ரஞ்சித்.
ரஞ்சித், இன்னும் வேற எதை பேர் விடுபட்டு சொல்லிடுங்க. ஏதோ பேர் விடுபட்ட பேர் சொல்லுங்க. பழனிசாமி, வழக்கறிஞர் அன்பு, சுரேந்தர், பால முருகன், இன்னும் தமிழ் குடிமகன், ஏனைய பொறுப்பாளர்கள் எல்லாம் கலந்து மகத்தான மக்கள் தலைவர் எழுச்சி தமிழ் அவர்களின் கரத்தை வலுப்படுத்தவும் புதிய தலைமுறையை அமைப்பாக்குவதற்கும் இந்த பொங்கல் விழாவிலே உறுதியேற்றிருக்கிறோம். மீண்டும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் சார்பிலும் புவனகிரி சட்டமன்ற தொகுதி மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு செய்கிறோம்.
கன்னியாகுமரி மாவட்டம் புரட்சியாளர் அம்பேத்கர் திருவுருவ சிலை முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் சமத்துவ பொங்கல் விழா மாவட்ட செயலாளர் கோபி பேரறிவாளன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலைச்செல்வி, சிறுத்தைதாஸ், ஜான் ஆசன், ராஜன், சசி, மனு சாது, பாபு, ராணி, ரியாஸ், யுவன்ராஜ், அல்வின், மாரியப்பன், ராஜா சிங், கருணாநிதி, அஜித், செல்வராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். சென்னை துறைமுகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொகுதி மாவட்ட பொறுப்பாளர்கள் அறிமுக கூட்டம் துறைமுகம் மாவட்ட செயலாளர் முகிலன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மத்திய சென்னை மண்டல செயலாளர் ரா செல்வம், மத்திய சென்னை மண்டல துணை செயலாளர் மு செல்வம், துறைமுக சட்டமன்ற தொகுதி துணை செயலாளர்கள் ஆசு ஞானவேல், சிறுத்தை முமாறன், சிறுத்தை ப கண்ணன், துறைமுக மா ஜீவா, தனசேகர் மற்றும் தோவிமு தொகுதி அமைப்பாளர் சிறுத்தை ராஜேஷ், மாநில துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் அக்கா எழில் கேரோலின், மாநில அமைப்பு செயலாளர் வழக்கறிஞர் அண்ணன் தமிழ் இனியன், மாவட்ட பொருளாளர் வில்லாளன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் விடுதலை கார்த்திக், ஏ பாலு, விநாயகர், மாவட்ட துணை செயலாளர் சிறுத்தை மாலா, மாவட்ட துணைச் செயலாளர் மா முருகன், மாவட்ட துணைச் செயலாளர் நாராயணன், மாவட்ட நிர்வாக குழு உறுப்பினர் சமத்துவன், மாவட்ட நிர்வாக குழு உறுப்பினர் ஹசன் சனா, வட்டச் செயலாளர்கள் தங்க தமிழ்ச்செல்வன், சந்துரு, சு ஹரி, கிருஷ்ணன், சரத்குமார், கமல், மெய்கண்டன், மினோசேகர், கணேசன், பெருமாள், தென்னவன், ஸ்டாலின், ராஜ் மற்றும் மாவட்ட தொகுதி வட்ட பொறுப்பாளர்கள் ராஜகோபால், மணிகண்டன், இளங்க நாகராஜ், விடுதலை அன்பு, டி பி பால் ஆறுமுகம், லே கோட்டி, தலித் ராசன், தானிவேல், ரா கோபாலகிருஷ்ணன், செந்தில், மா செட்டி, முத்து, மதி, பஞ்சநாதன், ஜெயபால், வெங்கடேஷ், முருகன், குணா, தேவி, செல்லக்கண்ணு, தமிழ்ச்செல்வன், வெங்கடேஷ், சுப்பிரமணி, வீரமணி, ஜேம்ஸ், தங்கவேலு, அனோவா, சின்னத்தம்பி, மணிவண்ணன், குட்டி, எத்திராஜ், பார்த்திபன், மினர்வா, கிருஷ்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களால் தமிழகத்தில் உள்ள 234 தொகுதிகளிலும் மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த வரிசையிலே இன்று துறைமுகம் சட்டமன்ற தொகுதிக்கு தம்பி முகிலன் அவர்களை தலைவர் அவர்கள் மாவட்ட செயலர் அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். அந்த அறிவிப்பு கூட்டத்திலே இப்பொழுது துணை பொதுச் செயலாளர் நானும் அமைப்பு செயலரும் மண்டல செயலாளர்களும் மண்டல துணைச் செயலர்களும் மற்றும் மாவட்ட செயலாளர்கள், செய்தி தொடர்பாளர், தலைவர் அறிவிக்கப்பட்டவர்கள் இங்கே அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கிறோம். தலைவர் அவர்கள் வருகின்ற ஜனவரி 26ஆம் தேதி 25ஆம் தேதி இங்கே மொழிப்போர் தியாகிகள் தினத்திற்கு வருகை புரிய இருக்கிறார்கள். தாளமுத்து நடராசன் அந்த சமாதியிலே தலைவர் அவர்கள் மலர் மாலை வைப்பதற்காக இங்கே வருகை புரியிருக்கிறார். அதனை பற்றியும் இந்த கூட்டத்திலே நாங்கள் பேச இருக்கின்றோம். ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களுக்கும் இந்த அரசியல் அதிகாரத்திலே பங்கு வேண்டும், அவர்களும் அந்த அதிகாரத்தை சுவைக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்தினால் தலைவர் அவர்கள் இங்கே அனைவருக்கும் சமம் என்ற நிலையிலே, ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமம் என்ற நிலையிலே இங்கே அனைவருக்குமாக தலைவர்கள் பொறுப்பை அறிவித்திருக்கிறார்கள். தலைவர் நமக்கு இந்த பொறுப்பை கொடுத்திருக்கிற அதனை உணர்ந்து நம்முடைய தம்பிகள் மிகவும் ஜாக்கிரதையாக செயல்பட வேண்டும். ஏனென்றால் நாம் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் எந்த கட்சியாக இருந்தாலும் அவர்களுக்கு நிகராக நாம் நம்மை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதிலே தலைவர் அவர்கள் நன்கு உணர்ந்து நமக்கு இந்த பொறுப்பை அறிவித்திருக்கிறார்கள். எனவே இந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கிற அனைத்து தம்பிகளும் அதனை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று கட்சியின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் பேரூராட்சி 13வது வார்டு கோவக்குளம் டாக்டர் அம்பேத்கர் நகரில் டாக்டர் அம்பேத்கர் இளைஞர் நற்பணி மன்றத்தின் சார்பில் பொங்கல் விளையாட்டு விழா மன்றத்தின் தலைவர் பார்த்திபன், மாயவன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பழைப்பாளராக கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதியின் விசிக மாவட்ட செய்தி தொடர்பாளர் மகாமுனி கலந்து கொண்டு போட்டியை துவக்கி வைத்தார். இதில் கார்த்தி, சங்கர், மகாமுனி, வீரமணி, அருண், பிரசாந்த், பழனிசாமி, தர்மராஜ், ராஜசேகர், பரிமளராஜ், கிருஷ்ணமூர்த்தி, விசிக மகளிரணி மல்லிகா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் தண்டாரம்பட்டு ஒன்றியத்தில் உள்ள சதாக்குப்பம் உண்ணாமலைப்பாளையம் கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் தனராஜ் தலைமை தாங்கி 200க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் பெண்களுக்கு புடவை, ஸ்வீட் உள்ளிட்ட பொங்கல் பரிசுகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் மாயவன், மகளிரணி மாவட்ட துணைச் செயலாளர் கன்னிமா, செங்கம் தெற்கு ஒன்றிய செயலாளர் சம்பத் வளவன், சாதகுப்பம் கிளைச் செயலாளர் ஆசாமணி, தென்கரம்பலூர் பொறுப்பாளர் சந்தோஷ், செங்கம் நகரத்தின் இளைஞர் பாசறையின் செயலாளர் அன்பரசு, மாவட்ட மகளிர் இயக்க நிர்வாகி கன்னியம்மாள், செங்கம் ஒன்றிய பொருளாளர்கள் சம்பத் வளவன், பூத்ராஜா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் காமராஜபுரத்தில் மாவட்ட செயலாளர் சிறுத்தை முருகவேல் தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் 10க்கும் மேற்பட்டோர் தங்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைத்துக் கொண்டனர். அவர்களுக்கு மாவட்ட செயலாளர் சிறுத்தை முருகவேல் இனிப்புகள் வழங்கி கட்சி துண்டை அணிவித்து வாழ்த்தினார். இந்நிகழ்வில் ஹஸ்ரத் ஷேக் ஃபரீத், யேசுதாஸ், உதயகுமார், மேனாள் மாவட்ட செயலாளர் ஓவியர் மின்னல், thiruma ரகு, சிறுத்தை சிரஞ்சீவி, தமிழர் ராஜேஷ், சுமதி, கொடிவளவன், வளவன் வினோத், முடியப்பன், சரவணன், கோட்டை ராஜா, கண்ணன், ஆனந்த வளவன், நாச்சிமுத்து, தாரிமணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தொகுதியில் விசிக கட்சியின் சார்பாக இனிய பொங்கல், சமத்துவ பொங்கல் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த பொங்கலில் நாம் கலந்து கொண்டு சிறப்பித்ததில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த சமத்துவ பொங்கல் அன்று அண்ணன் thirumavalavan அவர்களுடைய கொள்கைகளை ஏந்தி இஸ்லாமியர்கள், இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் என்ற மதம் பாகுபாடு இன்றி அனைத்து சமுதாய மக்களோடு சேர்ந்து பயணித்து இந்த தை பொங்கலை ஒரு இனிய வருடமாக நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து பயணிப்போம் என்பதை இந்த நேரத்தில் உறுதிமொழி கொள்கின்றோம். அதே போன்று வருகின்ற 26 சட்டமன்ற தேர்தலில் அண்ணன் thirumavalavan அவர்கள் சார்பாக அவர்களுக்காக உறுதுணையாக எங்களுடைய இஸ்லாமிய சமூகம் மட்டுமல்லாமல் அனைத்து சமூகமும் ஒன்றுபட்டு அவருடன் நிற்கும். திமுகவை கண்டிப்பாக வெற்றி பெற செய்வோம் என்பதை இந்த சமத்துவ பொங்கல் வாயிலாக நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். அற்புதமான ஏற்பாட்டை நமது திருப்பூர் மாவட்டத்தினுடைய முன்னாள் செயலாளரும் இன்னாள் செயலாளரும் அண்ணன் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த மற்ற இந்த உங்களுடைய இந்த திருவிழாவில் நாம் கலந்து கொண்டதில் மற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். மென்மேலும் நாம் அனைவரும் ஒன்றுபடுவோம். நாம் மென்மேலும் அனைவரும் சகோதரத்துவ வாழ்வோம். இந்த இந்திய திருநாட்டில் தமிழ்நாட்டில் நாம் அனைவரும் சிறப்பான முறையில் வாழ வல்லோன் இறைவன் கிருபை செய்வானாக என்று நாம் கலந்து கொண்டதில் மற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி, வணக்கம்.
தென்காசி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கீழசுரண்டை கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட அமைப்பாளர் பாக்யராஜ் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட தென்காசி மண்டல செயலாளர் இசக்கி பாண்டியன், தென்காசி தொகுதி மாவட்ட செயலாளர் வெற்றிமாறன் மற்றும் கடையநல்லூர் நகரமன்ற தலைவர் மூப்பன் ஹபீப் ரஹ்மான் ஆகியோர் நிகழ்ச்சியினை துவக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட செய்தி தொடர்பாளர் மணிகண்டன், சுரண்டை நகர செயலாளர் திருமலைக்குமார், அமல்ராஜ், கடையநல்லூர் நகர பொறுப்பாளர்கள் செல்வா, தனுஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.